வணக்கம் நண்பர்களே, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். இந்த சேனலில் டியர் மற்றும் கேரளாக்கான கணிப்புகள் மட்டும்தான் தரோம். இங்கே பெட்டிங்கோ சூதாட்டம் எதுவும் நடக்கலை. இது முழுக்க முழுக்க ஒரு பொதுபோக்குக்கான வீடியோ மட்டும்தான். இன்றைக்கி கேரளா 3 மணிக்கான கணிப்புகள் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 8 வரலாம். சி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 வரத்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இதில் ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான பவர் 8 வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ பேர் பார்த்தீங்கன்னா ஏபி உங்களுக்கு 98 43 வரும். பிசி 42 73 வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 87 98 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நம்ம 3 டிஜிட்டாக கன்வெர்ட் பண்ணி எடுத்திருக்கோம். 981 613 503 022 536 388 இந்த நம்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல நல்ல கணிப்புகள் இனிமேல் கொடுக்கப்படும். தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நன்றி, வணக்கம்.